ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா Champion Trophy 2025 பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆக போகுது. இதற்காக பார்த்தீங்கன்னா சில அப்டேட் கொடுத்துருக்காங்க. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். மென்ஸ் Champion Trophy 2025 பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் ஆர்கனைஸ் பண்ணி நடத்துகிறாங்க. இந்தியா பாகிஸ்தானில் பார்த்தீங்கன்னா விளையாட போகல. அதுக்கு மாற்றா பார்த்தீங்கன்னா யூஏல தான் ப்ளே பண்ண போகிறாங்க. இந்தியா விளையாடுற எல்லா மேட்சுமே. Champion Trophy எங்கே நடக்குதுன்னா பாகிஸ்தான் அண்டு யுனைடெட் அரபு எமிரேட்ஸில் நடக்குது. குரூப் ஏ அண்டு குரூப் ஏ பார்த்தீங்கன்னா தனித்தனியாக பிரிச்சிருக்காங்க. ஒவ்வொரு குரூப்லேயும் 4 டீம் இருக்காங்க. குரூப் ஏல பார்த்தீங்கன்னா இந்தியா, பாகிஸ்தான், பங்களாதேஷ், நியூசிலாந்து இந்த டீம்ஸ்லாம் இருக்காங்க. குரூப் இயில் ஆஸ்திரேலியா, ஆப்கானிஸ்தான், இங்கிலாந்து, சவுத் ஆஃப்ரிக்கா இந்த டீமில் இருக்காங்க. இந்த டோர்னமெண்ட் பிப்ரவரி 19ஆம் தேதி ஆரம்பித்து மார்ச் 9 வரைக்கும் நடக்க போகுது. இதில் semifinal and semifinal 2 final இந்த ஷெட்யூலையும் பார்த்தீங்கன்னா அறிவிச்சிருக்காங்க. இதை பார்க்கலாம். இப்போ செமிஃபைனல் 1 மார்ச் அன்னைக்கு நடக்க போகுது. இதில் பார்த்தீங்கன்னா இந்தியா விளாண்டாங்கன்னா யூஏல நடக்கும், இல்லாட்டி பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானில் தான் நடக்கும். செமிஃபைனல் 2 பார்த்தீங்கன்னா மார்ச் 5ஆம் தேதி பாகிஸ்தானில் நடக்க போகுது. இந்த சாம்பியன் ட்ராஃபிக்கான ஃபைனல் பார்த்தீங்கன்னா மார்ச் 9ல் தான் நடக்க போகுது. இது பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் அண்டு இல்லாட்டி யூஏல நடக்கும். இந்தியா வந்து ஃபைனல் வந்தாங்கன்னா யூஏல தான் நடத்துவாங்க. ரிசர்வ் டே பார்த்தீங்கன்னா செமிஃபைனல் 2 அண்டு ஃபைனலுக்கு மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. ஏன் செமிஃபைனல் 1க்கு கொடுக்கலன்னு தெரில. இந்தியாவும் பாகிஸ்தானும் விளையாட போகிற மேட்ச் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 23ஆம் தேதி நடக்க போகுது யூஏயில். இந்த சாம்பியன் ட்ராஃபியில் இந்தியா கப்பை வின் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற கிரிக்கெட் அப்டேட் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் சந்திப்போம். Bye bye.